ஐந்தறிவு படைத்த ஜீவன், ஆடு மாடு ஒட்டகம் பால் தருதா இல்லையா? எந்த அளவுக்கு என்று சொன்னால் தூய்மையான பால் தருது, கலப்படமற்ற பால் தருகிறது. அந்த பாலை சகோதரர்களே, கலப்படமற்ற தூய்மையான பாலை அந்த மிருகம் தருகிறதா இல்லையா? அது யாருக்காக தருகிறது பாருங்க. ஐந்தறிவு படித்து படைத்தும் கூட அந்த தூய்மையான பால் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் மனுஷன் கையில் வந்த பிறகு என்ன செய்யறான் சகோதரர்களே? மனுஷனுடைய விஷயத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஷ்ரஃபுல் மக்லூகாத். அஷ்ரஃபுல் மக்லூகாத்னா தெரியுமா? உலகத்தில் எவ்வளவு கோடான கோடி படைப்புகள் படைக்கப்பட்டிருக்கின்றதோ அனைத்தையும் விட சிறந்தவன் யாருன்னு சொன்னால் மனிதன் தான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். இந்த உலகத்துல எவ்வளவு படைப்பு இருக்கு, சூரியன், சந்திரன், நட்சத்திரம், அது இது, வானம், பூமி எல்லாம் இருக்கா இல்லையா? நம்ம நினைக்கிறோம், ஆஹா இது இவ்வளவு அழகா இருக்குது, அவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்ல தெரியுமா? இந்த உலகத்துல படைப்புகளிலேயே அழகான படைப்பாக நான் மனிதனை தான் படைத்தேன். நம்ம நிலாவை சொல்லிட்டு இருக்கோம், நிலா நிலான்னு சொல்லிட்டு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மனுஷன் படைப்பு தான் அழகான படைப்பு. இவ்வளவு சிறந்த படைப்பு இருந்தும் கூட எல்லா படைப்பினங்களை விட, அதாவது சில பேர் சொல்லுவாங்க, பா ஜின்னு ரொம்ப அழகா இருக்கும், பயங்கரமா இருக்கும். அல்லாஹ் சொல்றான், ஜின்னை விட நீ தான் அழகானவன். அல்லாஹ் போய் சொல்லுவானா? சகோதரர்களை, சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஆடு மாடு சுத்தமான பால் தருது. அஷ்ரஃபுல் மக்லுகாத் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த படைப்பை படை உயர்ந்த படைப்புடைய அந்தஸ்து அடைந்தவன் மனிதன் என்ன செய்யறான்? அதுல கலப்படம் செய்யறான். செய்யறானா இல்லையா? பால்ல கலப்படம், அரிசியில கலப்படம், டீ தூள்ல கலப்படம், உப்புல கலப்படம், அதாவது பழம் வாங்க போன பழத்துல கலப்படம். சகோதரி இப்படி இருக்கா இல்லையா? எந்த அளவுக்கு என்று சொன்ன சகோதரர்களே, இது சாதாரண விஷயமாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் நினைக்கிறாங்க, இப்படி செய்தா என்னுடைய டேலண்ட், நான் அதிகமா சம்பாதிச்சிட்டேன், நான் அதிகமா பணம் சேகரிச்சிட்டேன் என்று நினைக்கிறீங்களா இல்லையா? ஆனா சகோதரி சிந்தித்து பாருங்க, இப்படி செய்த ஒரு சமுதாயம் இதற்கு முன் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் நபியை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டது ஏன் காரணம் என்ன தெரியுமா?
அவர் அவர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவுஃபுல் கைல வலா தகூனு மினல் முக்ஸிரீன் வஸினு பில் கிஸ்தாஸில் முஸ்தகீம். அளவையிலும் நிறுமையில் அவர் மோசடி செய்தார்கள், தராசை சரியாக நிப்பாட்டுவதில்லை. எந்த அளவுக்கு என்று சொல்ல குர்ஆன்ல சொல்றான். மேலும் சொல்றான், ஃபஅஸ்கித் அலைனா கிஸ்ஃப மினஸ் ஸமா இன் குன்த மினஸ் சாதிகீன். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த மக்களை எச்சரிக்கை செய்றாங்க, அப்படி செய்யாதீங்கப்பா, அல்லாஹ் கோவப்படுறான், அப்படி செய்யாதீங்க. அவன் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ உண்மையான நபியாக இருந்தால் வானத்திலிருந்து உடனே தண்டனை இறக்கு பார்ப்போம். கேலி பண்றது சொல்றியப்பா, நம்ம செய்ய செய்யறோம்னு சொல்றல, வானத்துல ஒரு தண்டனை இருக்கு பார்ப்போம். அல்லாஹ்ட்ட கேட்கிறானுங்க. சகோதரர்களே, ஃபகஸ்ஸபு ஃபஆഖதஹும் அஸாபு யௌமி துல்லா. அவர்கள் பொய்யாக கருதினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மேகத்தால் நிழலிடப்பட்ட அந்த நாளின் வேதனை இருக்கின்றது அவர்களை கவ்வியது. எப்படிப்பட்ட வேதனை தெரியுமா? ஏழு நாட்கள் கடுமையான வெப்பம், கடுமையான வெப்பம், அவனால் தாங்க முடியல. நூறு டிகிரினா இருநூறு டிகிரி, இருநூறு இருநூறு டிகிரினா முந்நூறு டிகிரி, அந்த அளவுக்கு வெப்பத்தில் அதான் உச்சக்கட்டத்தில் இருந்தாங்க. அவனால தாங்க முடியல. ஏழு நாட்களுக்கு பிறகு வானத்திலிருந்து ஒரு அதாவது ஒரு மேகம் மூட்டம் வருது. மக்கள் நினைக்கிறாங்க கண்டிப்பா மழை பெய்யும்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, எல்லா கூட்டமும் அந்த மேகத்தின் கீழே நிற்கிறாங்க. சகோதரர், அல்லாஹ்வுடைய கோபம் பார்வை பாருங்க. அல்லாஹ்வுடைய கோபம் பாருங்க, என்ன ஆச்சு தெரியுமா? அந்த மேகம் உடைந்து நெருப்பு மழை அந்த மக்கள் மீது கொட்டப்பட்டது. அந்த மக்கள் மீது என்ன நெருப்பு மழை கொட்டப்பட்டது. அல்லாஹ் திரும்ப அல்லாஹ் கோபம் அடங்கல. உடனே நான் பூமி அதிர்ச்சி, பூகம்பம், பூமி பிளந்து அந்த மக்கள் உள்ள போனாங்க. சகோதரர்களே, நாம் சாதாரண விஷயமாக நினைக்கிறோம், எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த விஷயத்தில் விழிப்புணர்வு இருக்க வேண்டும்.